ஓம் நமச்சிவாய. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி. ASTROWOMAN 3rd EYE மூலம் உங்கள் அனைவரையும் வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த பூமியில் இருக்கின்ற பிரபஞ்சத்தில் இருக்கின்ற எல்லா ஜீவராசிகளும் ஈசனுடைய தொடர்பு உண்டு என்பதுதான் ஐதீகம். ஈசன் ஒவ்வொரு உயிரையும் காத்து கொண்டிருக்கிறார், கண்காணித்து கொண்டிருக்கிறார் என்பதுதான் ஐதீகம். அந்த அடிப்படையில தான் ஈசன் காக்கின்ற, கண்காணித்து கொண்டுகின்ற அடிப்படையில தான் இந்த கர்மாவும் வருகின்றது. அந்த கர்மாவை நிலைநிறுத்துவதற்காக தான் ஈசன் இந்த 9 கோள்களையும் படைத்தார் என்று சொல்லப்படுகின்றது. இந்த ராசி மண்டலம் உருவாக்கப்பட்டு அந்த 9 கோள்களுடைய சுழற்சியும் அமைப்பும் அந்த 27 நட்சத்திரங்களுடைய அந்த அமைப்பு எல்லாமே ஈசன் அருளால் நமக்கு அளிக்கப்பட்டது. இந்த ஒவ்வொருத்துக்கும் ஒரு தாத்பரியம் இருக்கு. உலகத்திலே மூத்த கடவுள் என்று சொன்னால் ஈசனை தான் சொல்வாங்க. இன்றையும் பல தொல்பொருள் ஆராய்ச்சி மூலமாக உலகளவிலே ஈசனுடைய அந்த வழிபாட்டு முறை சொல்லப்படுகின்றது. கர்மாவை கடந்தவர், ஆதி அந்தம் இல்லாத அருட்பெருஞ்சோதி என்று சொல்லப்படுகின்ற அந்த ஈசன் அருளால் உருவானவர் தான், அந்த ஈஸ்வரனுடைய அம்சத்தில் வந்தவர் தான் சனீஸ்வர பகவான். அதனால்தான் கர்மாவை நிலைநிறுத்துவதற்காக சனீஸ்வர பகவானை கொடுத்தார்கள். 30 வருடம் வாழ்ந்தவர் இல்லை, 30 வருடம் கெட்டவர் இல்லை என்ற ஒரு ஐதீகம் அதன் அடிப்படையில் தான். இந்த ஒவ்வொரு ராசியிலும் 2.5 வருடம் சனீஸ்வர பகவான் சுற்றுகின்ற காலம்தான் 12 ராசிக்கு 30 வருடம் என்று சொல்லப்படுகின்றது. இதுபோல சனீஸ்வர காரகத்துவம் இருப்பது போன்றதான் கர்மாவுடைய காரகத்துவம். இந்த கர்மாவுக்கும் நமக்கு இப்போ ஒவ்வொரு ஜீவராசிக்கும் கர்மாவுக்கும் நெருங்கிய ஒரு தொடர்புடையது. இதைத்தான் சிவபுராணத்திலும் வலியுறுத்தி சொல்லியிருக்கிறார்கள். ஒவ்வொரு பிறவியும் இதே மாதிரி இற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உற்றோமம் யாம் உனக்கே ஆட்பட்டம் என்று சொல்வாங்க. ஆழ்வாராக இருந்தாலும் நாயன்மார்களாக இருந்தாலும் பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தாதார் இறைவனடி சேராதார் என்று சொல்வாங்க வள்ளுவர் பெருமகனார். அதே மாதிரி ஊழ்வினை உருந்து வந்த ஊட்டும் சூழ்வினை காரணமாக நாட்டுது யாம் பாட்டுரை செய்யுள் என்று சொல்கின்றார் சமண மதத்தை சேர்ந்த இளங்கோவடிகள். இந்த மாதிரி தெய்வத்தினுடைய அமைப்பில் வருகின்ற நம்மளுடைய மக்களாக இருந்தாலும் சரி, தெய்வத்தை வணங்குறவர்களாக இருந்தாலும் வணங்காதாலும் கர்மான்றது மிகப்பெரிய விசேஷம். அதை பற்றி நம்ம நிறைய ASTROWOMAN 3rd EYE பார்க்க போகிறோம். அதில் ஒரு பகுதி அப்படின்னு தான் இன்றைக்கு மோட்ச தீபம். உயிரோடு இருக்கும்போது மட்டும்தான் நமக்கு வாழ்க்கை, பின்பு ஈசனடி சேர்ந்து விடுவோம் என்று நம்ம நினைக்கின்றோம். கோவிந்தா கோவிந்தா என்று சொல்லுகின்ற காலகட்டத்தில் வைகுந்தத்தை சேர்ந்து விடுவோம் என்று சொல்வார்கள் வைணவ மதத்தை சேர்ந்தவர்கள். ஆனால் பரமபதத்தையும் வைகுந்தத்தையும் சேராமல் ஈசனுடைய கைலாசத்தையும் சேராமல் இருக்கின்ற ஆத்மாக்கள் நிறைய உண்டு.
இந்த ஜீவாத்மா பரமாத்மாவை கலக்காமல் அந்த ஜீவாத்மா வேறாக பரமாத்மாவிடம் என்னை நெருங்க முடியாமல் அந்த ஜீவாத்மா வந்து ஆத்ம ரீதியாக சுற்றி வருவதும் அமைப்பும் உண்டு. இறந்தவர்கள் எல்லா இறந்தவர்களுமே வந்து தெய்வமாக ஆகிவிட முடியாது. இறந்தவர்கள் எல்லாரும் பித்ருக்களாக லோகத்துக்கு சென்று விட முடியாது. அதே போல இறந்தவர்கள் எல்லாருமே ஆத்மாவாகவும் அலைய முடியும். இந்த தத்துவத்தை நான் சொல்லலை, நம்மளுடைய முன்னோர்கள் வேதத்துல எழுதி வச்சிருக்காங்க. நம்மளுடைய பித்ருலோகம் என்று தமிழர்கள் கூட அதை பின்பற்றி வருகின்றார்கள். தென்புலத்தார் அப்படின்ற ஒரு வழக்கத்தையும் கொடுத்துருக்காங்க. அந்தனர் கழித்தனும் அறவோர் ஓம்பலும் துறவோர் கிதுதலும் விருந்ததிர் கோடலும் இழந்த எண்ணெய் என்று சொல்கின்றார். தென்புலத்தாருக்கு கடனை கொடுப்பதற்காகவே நாம் வந்து எனக்கு கணவரும் எனக்கு மக்களும் தேவை என்ற ஒரு தன்மையை கூட சொல்றாங்க. அதே போல ஆவும் ஆணியர் மார்பனும் பெண்டீரும் பிணியுடையோரும் பொன்போல் புதல்வர் பெறாதீரும் தென்புல வாழ்நருக்கு அருங்கடன் ஈர்க்கும் பொன்போல் புதல்வர் பெறாதீரும் என்று சொல்றாங்க. அப்போ தென்புலத்தில் வாழ்கின்ற பித்திருகளுக்கு கடன்களை செலுத்துவதற்கான வம்சத்தை உருவாக்குவதற்கு கூட இந்த போருக்கு வர வேண்டாம்ன்றது தடுக்கப்படுகின்றது. அந்த அளவுக்கு புறநானூறு காற்று தமிழர்களுடைய காலத்துல வந்து இந்த பித்ருலோகத்திற்கும் பித்திருக்களுக்கும் ஒரு முக்கியத்துவம் கொடுத்திருக்கப்படுகின்றது. இது வந்து வேதத்துல தான் சொல்றது, ஒரு பிராமணா தான் சொல்றா அப்படின்னு கிடையாது. நம்மளுடைய அந்த பரம்பரை சொல்றாங்களே, தமிழருடைய பரம்பரையும் இந்த தென்புலத்தார் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு ஐதீகமாக கொடுக்கப்படுகின்றது. அதே போல அந்த நடுகல் வழிபாடு என்று சொல்வோம்ல, அதுதான் பின்னால் பார்த்தீங்கன்னா அந்த குலதெய்வ வழிபாடாக மாறுகின்றது. பல புராதன குலதெய்வ கோயிலில் பார்த்தீங்கன்னா அங்கே கோயில் வாசல் முன்பாக ஒரு பெரிய கல் வந்து பூஜை பண்ணியிருக்கோம். அதுதான் முன்னோர்கள் வந்து நிற்கின்ற கல் என்று சொல்லிட்டு இந்த நடுகல் வழிபாடும் நம்மளுடைய சங்க இலக்கியங்களெல்லாம் கடந்திருக்கு. கிறிஸ்து முஸ்லிம் இஸ்லாம் பிறப்பதற்கு முன்பாக, கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பாக அப்படின்னு கிமு கிபி என்று சொல்வோம்ல, கிமுக்கு முன்பாகவே பல 2500 3000 வருடங்களுக்கு முன்பாகவே இந்த தென்புலத்தாருக்கு உண்டான தன்மையை நடுகல் வழிபாடை நம்மளுடைய தமிழ் இலக்கியங்கள் சுட்டி காட்டுகின்றன. இத்தகைய தன்மை இருக்கு அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த ஆத்மாக்கு முக்கியத்துவம் கொடுத்த ஒரு தன்மை. அப்படி இருக்கும்போது நிறைய ஆத்மாக்கள் வந்து இறக்கும் போதே வந்து துராத்மாவாக மாறுகின்றன. யாரெல்லாம் துர்மாத்மாக மாறுகின்றன அப்படின்னு சொன்னா, உயிரோட இருக்கும் போதே நம்ம என்னென்னா செய்கிறோமோ அதெல்லாம் இறந்த பின்னமும் கர்மாவாக மாறுகிறது. அப்படி இருக்கும்போது துர்மாத்மாவாக மாறுகின்றது. துராத்மா யாரு? யார் பேயா சுத்துறாங்க? பேய்க்கான லோகம் இருக்கிறதையும் இன்னைக்கு கண்டுபிடிச்சு சொல்லிட்டு தான் இருக்காங்க. பேய்களோட ஆவி உலகத்தோட பேசி சில விஷயங்களை வந்து செயல்படுத்தி கொண்டுக்கிற அதற்கென்று ஒரு தனிமையான ஒரு ஒரு பகுதியினர் இருக்க தான் செய்கின்றார்கள். இந்த ஆவி உலகத்தை பற்றியும் பித்திரு லோகத்தை பற்றியும் கூட நம்மளுடைய இலக்கியங்கள் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கின்றன. அதே போலதான் இந்த துர்மரணம் அடைந்தவர்கள், தற்கொலை புரிந்தவங்க, கொலை செய்யப்படுறவங்க, இவங்கெல்லாம் துராத்மாவாக அடைவாங்கன்னு சொல்லுவாங்க. ஏன் துராத்மானா எல்லாரும் கெட்டதுன்னு சொல்ல முடியாது. அவங்களுடைய வாழ்க்கையை வந்து முடிவதற்குள்ளே தட்டி பறிக்கிறது. அதாவது வந்து ஆக்சிடென்ட்ஸ்லாம் இறப்பாங்க, மொத்தமாக ரயில் ஆக்சிடென்ட்ஸு, பிளேன் கிராஷு, இந்த மாதிரினா இறக்குறவங்க. இவங்க எல்லாருடைய ஆத்மாக்களும் வாழ்கின்ற எல்லாருக்குமே வந்து விதிக்கப்பட்டது, அதற்கான காலகட்டம் சொல்ல முடியாது. தசாபுக்தியை பற்றி நான் பேச ஆரம்பிக்கும் போது சொல்கின்றேன், நம்ம பிறக்கும் போதே நம்மளோட ஆயுளை நிர்ணயிக்கிறது என்ன அப்படின்னா அந்த தசாபுக்தியில தெரிஞ்சுக்கலாம். நம்ம என்ன நட்சத்திரத்தை பிறந்தோமோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அதுக்கு இருப்புன்னே காட்டுவாங்க. இப்போது உத்தர நட்சத்திரம் பிறந்தால் சூரிய தசை 7 வருஷம் அப்படின்னா இருப்பு வந்து பார்த்தீங்கன்னா 6 மாதம் தான் இருக்கா, மீதி எங்கே போச்சுன்னு நமக்கு தெரியாது, போன ஜென்மத்தோட கழிவு. இந்த கால்குலேஷனை வந்து யாருமே மிஸ்கால்குலேஷனே சொல்ல முடியாது. அவ்வளோ அழகான ஒரு கணிதம் தான் இந்த ஜோதிட கணிதமும். அதே மாதிரி தான் ஜோதிடத்துக்குரிய கிரகங்களையும் கோள்களையும் தத்துவம். இன்னி வரைக்கும் ஜோதிட கணிதமும் கிரகங்கள் கோள்களுடைய தத்துவத்தின் சுழற்சியினையும் வந்து இன்றைக்கும் வந்து ஜோதிட கணிதம் ஒரு அறிவியலாக தான் இருக்கின்றது. அந்த ஜோதிடத்தை வெளிப்படுத்துகின்ற விதம் தான் ஒரு கலையே தவிர, ஆனால் ஜோதிட சாஸ்திரம் என்பது ஒரு சிறந்த ஒரு அறிவியல் சார்ந்த ஒரு தத்துவார்த்த ஒரு கலை என்று சொல்லலாம். அப்படி பார்க்கும்போது ஒவ்வொரு நட்சத்திரத்துல பிறக்கும்போது தசாபுக்தி வருகின்றதுல அந்த தசாபுக்தி கூட்டினீங்க அப்படின்னா அந்த 9 கோள்களோட தசாபுக்தி அந்த 120 அந்த வருடங்கள் கடக்கின்றன. அந்த காலத்திலையும் மனிதர்கள் அவ்வளோ காலகட்டம் இருக்கிறார்கள். அப்போ 2ஆம் வீடு, 7ஆம் வீடு, 12ஆம் வீடுனா மரணத்துக்குரிய காரகத்துவத்தையும் கொடுக்கிறது. இது மாதிரி மரணத்துக்குரிய காரகத்துவத்தை நிர்ணயிக்கிறதுக்கும் மரணத்திற்குரிய தசாபுக்தி நிர்ணயத்துக்கும் ஜோதிடத்தில் நிறைய தத்துவார்த்தங்கள் இருக்கின்றது. அறிவியல் பூர்வமான அடிப்படையான விதிக்கப்பட்ட முறைகள்லாம் இருக்கு. அதை பற்றி நான் நிறைய பேச போகிறோம். நம்மளுடைய வாழ்நாளை வந்து எல்லாராலையும் சொல்லக்கூடாது. ஜோதிட சாஸ்திரத்தில் இதுக்கான தத்துவார்த்தங்கள் அறிவியல் சார்ந்த விளக்கங்கள் இருக்கே தவிர, எந்த ஒரு மனிதர் என்கிட்ட யார் வந்தாலும் எப்போ நீ நான் சாவேன் கொஞ்சம் சொல்லேன்னு சொன்னால் சொல்லவே மாட்டேன். இன்றைக்கி அந்த அம்மானா அமெரிக்காவில் நல்லா தான் இருக்காங்க. ஆனால் வழிகாட்டி இது உண்டு. 2005க்குள்ளே 10க்குள்ளே நீங்கள் வந்து அவங்கள 2005ல் மீட் பண்ணுறேன். 2010க்குள்ளே நீங்கள் என்ன பண்ணணும், உங்களோட சொத்துக்கள் எல்லாம் கரையாக செலவு இது பண்ணி நீங்கள் அதுக்கான விஷயங்களெல்லாம் செஞ்சுக்கோங்கன்னு மட்டும் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி அந்த நேரத்தில் அவங்களுக்கு ஒரு பெரிய விபத்து, உடல் ரீதியான பாதிப்பு இருந்தது. ஆனால் இன்றைக்கு 87 வயசு வரைக்கும் உயிரோட தான் இருக்காங்க. எனக்கு ஃபோன் எடுக்கும்போது தான் லக்ஷ்மி நான் எப்போ இறப்பேன்னு கேட்பாங்க. அது ஈசனுக்கே தெரியாதுன்னு சொல்லுவாங்க, மகேசனுக்கே தெரியாது, சொல்லக்கூடாது. ஆனால் மரணத்தை கருக்கின்ற அந்த காரகத்துவம்னா இருக்கு. இந்த அடிப்படை பார்க்கும்போது தசாபுக்தி அது மாதிரி பார்க்கும்போது இந்த துர்மரணங்களுக்கு உண்டான நேரங்கள் வராமல் முடிகின்ற காலகட்டத்தில் என்ன ஆகும் அப்படின்னா இந்த மாதிரி ஆத்மாக்கள் அலையும். அதே போல் சில பேர் வீட்டுக்குள்ளே தான் இறப்பாங்க.
அந்த வீட்டில் இறக்கின்ற காலகட்டத்தில் கூட பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட நட்சத்திரங்கள்னா இருக்கு. அதை பற்றினா நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். ஏன்னா இன்னைக்கு மோட்ச தீபத்தை பற்றி சொல்ல வந்திருக்கேன். என்னென்ன நட்சத்திரத்தில் நம்ம குடும்பத்தில் உள்ளவர்கள் இறந்தார்கள் என்று சொன்னால் அவர்களுடைய ஆத்மா சாந்தி அடையாது. அடைப்பு என்று சொல்வார்கள். 6 மாத அடைப்பு, 3 மாத அடைப்பு, 2 மாத அடைப்பு. அந்த அடைப்பு காலகட்டத்தில் அவர்களுடைய பொருள்கள் கூட வீட்டை விட்டு வெளியில போகக்கூடாது. அதை மொத்தமாக ஒரு அறையில வச்சு பூட்டி அந்த அறவாசல்ல விளக்கேற்றணும் நடுவீட்டு தெய்வம். அப்படி இல்லைன்னா அந்த அறை நமக்கு புழங்குவதற்கு தேவை என்று சொன்னால் அவர்களுடைய முக்கியமான பொருள்கள், உடை உடுப்புகள் எல்லாம் முக்கியமானது எல்லாத்தையும் எடுத்து ஒரு பெட்டிக்குள்ள வைத்து அந்த அடைப்பு முடிஞ்சதுக்கு அப்புறம்தான் பரிகாரம் செஞ்சு வெளியில போடணும். கருட புராணத்துல இதை பற்றி அதிக தத்துவார்த்தங்கள் இருக்கு. இன்றைக்கு பித்ருலோகம் இருக்கு. பித்ருலோகம் செல்கின்ற வழியை பற்றி சொல்கிறார்கள். எத்தனை வருடம், ஒரு வருடமாகும் ஆத்மா இறந்து நீரிலும் அக்னியிலும் காற்றிலும் அது ஒரு 9 நாள் இருந்தது தான் 10வது நாள் அந்த ஆத்மாக்கை நம்ம கரை சேர்க்கணும். 10, 11ன்னா கரை சேர்த்து தான் 13ஆம் நாள் சுபமாக நம்ம திரும்பி வருகிறோம். அந்த ஆத்மாவை வந்து அதை பயணம் செய்ய ஆரம்பிக்கிறது ஒரு வருடம் ஆகும் அதை ஆத்மா பண்ணுறதுக்கு. அதற்கான நதி கரை எந்த வகையில் செல்லும், இதை பற்றினா நிறைய விஷயங்கள் வந்து நான் கருட புராணத்தை சொல்லியிருக்கேன். அதை பற்றி பார்க்க போகிறோம். இன்னைக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா மோட்ச தீபம். இன்னைக்கு ஆனி மாதத்தில் சனிக்கிழமை தேய்பிறை அஷ்டமியில் இங்கே வந்திருக்கேன். ஏன் அப்படின்னா சனிக்கிழமை வந்து நம்மளுடைய கர்மாவை விளக்குகின்ற ஒரு அமைப்பு. ஏன் இன்றைக்கு மோட்ச தீபம் ஏற்றணும் அப்படின்னா, யாரெல்லாம் தன்னுடைய பித்திருக்களுக்கு சாந்தி அடையவில்லையோ, யார் வீட்டிலெல்லாம் பித்திருக்கள் சாந்தி அடையாமல் ஆத்மாக்கள் சுத்துகின்றதை கனவிலும் அவர்கள் குரல் மூலமாக நிழலிலும் உணர்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் இதை ஒரு சனிக்கிழமை வந்து வந்தால் ரொம்ப உகந்த நாள். அதுவும் சனிக்கிழமை அஷ்டமியாக வந்தும்போது அந்த பைரவர், அந்த பைரவருடைய அம்சம் சிவனுடைய அம்சம், அந்த பைரவர் கால பைரவர், அந்த காலத்தை நிர்ணயிக்கவர், கர்மத்தை நிர்ணயிருந்து நம்மளை காப்பாற்றக்கூடியவர் தான் கால பைரவர். அந்த மாதிரி பித்திருக்கள் நம்மளுடைய வீட்டில் சாந்தி அடையவில்லை என்று சொன்னால் சனிக்கிழமை, அதுவும் அஷ்டமியாக வருகின்றது ரொம்ப விசேஷம். அது அமையவே அமையாது. சனிக்கிழமை அஷ்டமியாக வருகின்ற காலகட்டத்திலே சனீஸ்வர பகவானுக்கும், ஆயுள் காரகன் சனீஸ்வர பகவானுக்கும், அதே போல கால பைரவருக்கும் நம்ம வந்து தீபம் ஏற்றணும். அதே மாதிரி இந்த சனிக்கிழமையும் இல்லை அஷ்டமியும் இல்லை அப்படின்னா அடுத்தது பார்த்தீங்கன்னா அவங்களோட வருடத்திற்கு வருடம் அவர்களுடைய திதி வரும். வருடத்துக்கு ஒரு முறை அவர்கள் என்ன திதியில இறந்தார்களோ அந்த திதி வரும். அந்த மாதிரி வருடத்துக்கு ஒரு இறந்தவருடைய திதி வரும்போது அதுவும் இன்னைக்கு அஷ்டமியா இருக்கும் அப்படின்னு சொன்னா அதுவும் ரொம்ப விசேஷம். அப்போ பித்ருக்களை கரை சேர்க்க வேண்டும் என்று சொன்னால் இந்த மோட்ச தீபம் அந்த வாரம் வாரம் வந்து ஒவ்வொரு சனிக்கிழமையும் வந்து அந்த என்ன செய்ய வேண்டும், அல்லது ஞாயிற்றுக்கிழமை, இந்த சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வந்து சிவன் கோயிலில் வந்து வைணவர்களாக இருந்தால் வைணவ ஸ்தலத்துக்கு வந்து மோட்ச தீபம் வைகுந்த வாசனுக்கிடம் சென்று சேர வேண்டும். ஈசன் எந்த இணையடி நிழலேன் என்னுடைய குலத்தை சேர்ந்தவர்கள் சென்று பித்திருலோகம் சேர்வதற்கான ஒரு வழிமுறை என்றால் இந்த தீபம். இந்த தீபம் என்ற ஒளி தான் உலகத்தினுடைய பிரபஞ்சத்துடைய சக்தி. அந்த தீப ஒளியின் மூலமாக தான் அந்த பித்திருகளுக்கு ஒளியாக அந்த பித்திருலோகத்திற்கு வழி கிடைக்கும். அதனால்தான் ஆத்மா இறந்த உடனே என்ன செய்கிறார்கள், காலை கட்டிவிட்டு உடனே காமாட்சி அம்மன் விளக்கை ஏற்ற சொல்றாங்க. அடைப்பு இருக்கின்ற காலகட்டத்திலாம் வீட்டிலே அணையா விளக்கு எரியணுன்றாங்க. அந்த ஒளி மட்டும்தான் அந்த ஆத்மாவை அந்த பித்ருலோகத்தை செல்வதற்கான வழியை கிடைப்பதற்கான ஒரு அமைப்பை நமக்கு கிடைக்கும். இந்த பிரபஞ்சமே இந்த ஒளி ரூபம்தான். ஓங்கார வடிவம்னு சொல்றோம்னா அந்த ஓம்ன்ற வடிவம். அதனால்தான் ஈசனுக்கு ஆதியந்தம் இல்லாத அருட்பெரும் ஜோதி என்று சொல்கிறார்கள். அதனால்தான் இன்னைக்கும் அண்ணாமலையார் ஜோதி ஸ்வரூபனாக இருக்கிறார்கள். ஆதி பராசக்தி எப்படி இருப்பாங்கன்னா, இந்த உலகம் பேரண்டமே அண்ட பிரபஞ்சமே ஜோதியிலிருந்து உருவாகினது, அதுதான் ஆதி பராசக்தி. அங்கிருந்து உருவாகினது தான் சிவன், விஷ்ணு, பிரம்மம் எல்லாம். உலகத்தில் இருக்க 30 கோடி தேவர்கள், உயிரினங்கள், மனிதர்கள், குலங்கள் எல்லாமே பூமியில் இருக்க ஜீவனாசிகள் உணவு வருவதும் அந்த ஆதிபராசக்தி கிட்ட இருந்தா. அவங்க எப்படி இருப்பாங்க, ஜோதி ஸ்வரூபிணியாக தான் இருப்பாங்க. பிரம்ம ஜோதி அப்படின்னு சொல்றோம். அது எல்லாம் எங்க திரும்பினாலும் அந்த ஜோதின்ற வடிவம் தான்.